Hi all friends, Beauty Care Academy Vasugi Manivannan YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம், அதாவது ப்ரொஃபஷனல் பியூட்டிஷியன் கோர்ஸில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா Waxing. Waxing தான் இன்னைக்கான கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Waxingனா என்ன, எதுக்காக அது பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த கிளாஸில் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பேசிக் Waxing வந்து ஹனி வேக்ஸ் அப்படின்னு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதுலேருந்து நமக்கு வந்து அட்வான்ஸ் வேக்ஸ் நமக்கு வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிற கிளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கிளாஸ் தான் நம்ம இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா பேசிக் Waxing இப்போ எல்லாருக்குமே தெரியுது, வீட்லேயே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ரொம்ப ஈஸி டெக்னிக்ஸ்லலாம் வந்துருச்சு. ஆனால் இது வந்து ப்ரொஃபஷ்னல் பியூட்டிஷியன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து அட்வான்ஸாக இருக்கக்கூடிய அந்த வேக்சிங்கை தான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. ஃபர்ஸ்ட் பேசிக் Waxing வந்து ஹனி வேக்ஸ் வந்து நம்ம வந்து வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி, அதாவது உங்களுக்கு சுகர் அண்ட் லெமன் இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஹனி வேக்ஸை வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. இந்த வேக்ஸ் வந்து அட்வான்ஸ் வேக்ஸ், அதாவது லிப்போசாலிபிள் வேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். லிப்போசாலிபிள் வேக்ஸை வந்து இன்னொன்று வந்து என்ன வேர்டு சொல்லுவாங்கன்னா ஃப்ளேவர்டு வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான வேக்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் வந்து அது ப்ரிப்பேர் பண்ண முடியாது, நம்ம வந்து அது ஷாப்லேருந்து தான் நம்ம வந்து வாங்கணும் அந்த வேக்ஸை. இந்த மாதிரியான வேக்ஸ் வந்து இதுக்குன்னு தனியாக ஹீட்டர் இருக்குது, வேக்ஸ் ஹீட்டர்னு இருக்குது. ஸோ அதில் தான் நம்ம வந்து இந்த டின்னை டைரெக்டாக வச்சு ஹீட் பண்ணுவோம். இந்த லிப்போசாலிபிள் வேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டில் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஸோ லைக் ரீகான்ற பிராண்டு, நேச்சர்ஸ்ன்ற பிராண்டு, ஸோ ராகா, இந்த மாதிரி நிறைய பிராண்டில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது மார்க்கெட்டில். ஸோ இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் தாராளமாக அந்த பிராண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பிராண்டுமே வந்துட்டு ஒரே மெத்தடு தான். உங்களுக்கு வந்து வேக்ஸ் ஹீட்டர், அதுதான் வேக்ஸ் ஹீட்டர். ஸோ அந்த டின்னை நீங்கள் டைரெக்டாக அதில் வச்சு தான் ஹீட் பண்ண போகிறீங்க. ஹீட் பண்ணி அதை எடுத்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ சேம் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் இதுதான் ப்ரொசீஜர். ஸோ நீங்கள் வந்து பிராண்ட் வந்து நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். லிப்போசாலிபிள் வேக்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே டேனுமே வந்து உங்களுக்கு நல்லா ரிமூவ் ஆகும். உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது நார்மலாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைக் ஹனி வேக்ஸில் உங்களுக்கு டேன் ரிமூவ் ஆகாது, வெறும்னே ஹேர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகும். ஆனால் இந்த மாதிரி லிப்போசாலிபிள் வேக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு டேனும் ரிமூவ் ஆகும், அட் the same time உங்களுக்கு க்ரோத்தும் டிலேடாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான வேக்ஸை வந்து இப்போ நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் நமக்கு வந்து கிடைக்கிறதுனால நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வாங்கி உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இன்னைக்கான வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ இதுதாங்க வந்து அந்த மிஷின் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து வேக்ஸ் வந்து இந்த ஹீட்டரில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். டின்னோட உங்களுக்கு வந்து ப்ரீ போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லிக்விட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம், அதாவது ப்ரீங்கிறது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவோம், போஸ்ட்டுங்கிறத அதுக்கு நம்ம பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். நார்மலாக நம்ம வந்து ஹனி வேக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து பவுடர் யூஸ் பண்ணி பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ இதுக்கு வந்து ப்ரீ போஸ்ட்டுன்ட்டு ரெண்டு இது லிக்விட். இது வாங்கும் போதே உங்களுக்கு இந்த லிப்போசாலிபிள் டின் வாங்கும் போதே ப்ரீ அண்ட் போஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஹேர் ரிமூவ் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் வந்து க்ளீனாக இருக்கா பார்த்துக்கோங்க. ஸ்வெட் இல்லாமல் இருக்கணும். ஸோ ஸ்வெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து Waxing பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹேர் ரிமூவ் ஆகாது, ஒரு மாதிரி ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ அதனால் ட்ரையாக இருக்கணும் அவங்களோட ஹேண்டை. நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ லோஷன் அப்ளை பண்ணுவோம். ப்ரீ லோஷன் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து Waxing ஸ்டார்ட் பண்ணுவோம். So pre lotions first apply பண்ணுவோம். ஸோ சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு வந்து இந்த ப்ரீ யூஸ் பண்ணும்போது மேம் எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து லைக் அந்த பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்வெட்டை வந்து நல்லாவே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த லிப்போசாலிபிள் வேக்ஸுக்கும் நம்ம வந்து தாராளமாக பவுடர் யூஸ் பண்ணலாம். ஸோ பவுடர் யூஸ் பண்ணிட்டும் கூட நீங்கள் Waxing ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து வேக்ஸ் எடுத்துட்டோம். நல்ல தின் லேயராக இதை வந்து அப்ளை பண்ணணும். ரொம்ப திக் திக்காக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ அதனால தின்னாக ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு, ஆனால் ஹேர் எப்படி இருக்குது அந்த க்ரோத்துக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணும்போது கீழே கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வலிக்காது. ஸோ பாருங்கள், பிஃபோர் அண்ட் ஆஃப்டர், அதாவது இங்கே எடுத்திருக்கோம், இங்கே எடுக்காமல் இருக்கும். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா? டேன் எவ்வளோ அழகாக ரிமூவ் ஆச்சு பாருங்கள் முதல்ல. ஸோ டேன் ரிமூவல் தான் இதில் பெரிய ஹைலைட்டு. ஸோ பாருங்கள், நம்ம வந்து எடுத்ததுக்கும் எடுக்காததுக்குமே எவ்வளோ டிஃப்ரென்ஸ். அந்த டேன் எவ்வளோ அழகாக ரிமூவ் ஆயிருக்கு பாருங்களேன். ஜஸ்ட் ஒரே ஒரு தடவை தின் லைன் போட்டு அவங்க வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எடுத்த உடனேவே அவ்வளோ நல்லாவே வந்து டேன் வந்து உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகும். தின் லைனாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக அப்ளை பண்ணிவிட்டு, அப்ளை பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக அப்ளை பண்ணணும். எடுக்கும் போது டைரக்ஷனை நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு எந்த சைடில் ஹேர் க்ரோத் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நீங்கள் வந்து அதை வந்து எடுக்கணும். ஸோ எவ்வளோ ஹேர் வந்து வந்திருக்கு பாருங்க. அதே சமயத்தில் அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டேனும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது. லைக் ஃபுல் ஆர்ம்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா மேலேருந்து உங்களுக்கு கீழே வரணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலேருந்து நீங்கள் வந்து கீழே அப்ளை பண்ணணும். இப்போ ஜஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து 3/4 தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால அவங்க கீழே இருந்து இப்படி அப்ளை பண்ணியிருக்காங்க.
ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே மேலேருந்து பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மேலேருந்து தான் இப்படி கவர் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து கீழே வரணும். நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட ஃபிங்கர்ஸ் கிட்டேயும் நல்லா அப்ளை பண்ணி அங்கேயும் எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து டைரக்ட் சன்லைட் வந்து இங்கே தான் எக்ஸ்ப்ளோஷர் நிறைய இருக்கும். ஏன்னா நம்ம 3/4 ட்ரெஸ் கூட போடுவோம், ஆனால் இங்கே ஹேண்ட்ஸ் கிட்ட இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சன்லைட் வந்து டைரக்டாக படும். ஸோ அதனால டெஃபினட்டாக இந்த இடத்துலையும் நம்ம வந்து க்ரீம் அப்ளை பண்ணி ஹேர் ரிமூவ் பண்ணணும். ஹேரே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஒரு தின் லேயர் அப்ளை பண்ணி அதை ரிமூவ் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு டேன் வந்து அழகாக உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகும். இங்கே ஹேரே இல்லையே எதுக்கு போடணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து ஹேர் இல்லைன்னா கூட இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு இங்கேருந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து வேக்ஸ் ஸ்ட்ரிப் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிற டேனும் உங்களுக்கு வந்து நல்லா ரிமூவ் ஆகும். ஃபிங்கர்ஸில் இருக்கிற ஃபிங்கர்ஸில் லைக் அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஹேர் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாமும் ரிமூவ் பண்ணணும். அட் the same time நீங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறதையும் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து இப்படி Waxing பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வரும், உங்களுக்கு தெரியுதுங்களா? நீங்கள் உடனே வந்து நீங்களும் பயந்து கஸ்டமரையும் பயமுறுத்திடாதீங்க. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போடலாம். இல்லை கொஞ்சம் நேரம் வரைக்குமே இது இப்படியே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கேலமைன் லோஷன் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பபுள்ஸ் வர்றது ரொம்ப வந்து காமன் தான். ஸோ சென்சிட்டிவ் இல்லையா, நம்ம ரூட்லேருந்து எடுக்கும் போது சம்டைம்ஸ் இப்படி வரும், அதனால நீங்கள் பயப்படாதீங்க. போஸ்ட் லோஷன் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணுங்க. அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும். அண்ட் ஆல்சோ ஸ்கின்ல எந்த அலர்ஜியும் எதுவும் வராமல் உங்கள் ஸ்கின்னை வந்து அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கும். ஸோ Waxing எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ப்ரொசீஜர் கண்டிப்பாக நம்ம வந்து மேலே இருந்து தான் கீழே வரணும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தின் லேயராக இந்த வேக்சிங்கில் மெயினாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா தின் லேயராக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக அப்ளை பண்ணுங்கள். எடுக்கும் போது ஆப்போசிட் டைரக்ஷனில் எடுங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Waxing பற்றி நான் டெஃபினட்டாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you.